யார் இவரு?
Fan, fan.
ஓ, ஃபேனா? இருங்க, இத போட.
அதாவது நான் உங்க ரசிகன், விசிறி.
Thanks.
Thanks. Oh, Kamala Devi, sweet name. கமலம்னா தாமரை, அது உங்க கவர்ச்சியில் இருக்கு. தேவின்னா சரஸ்வதி, அது உங்க முகத்திலேயே இருக்கு.
மிஸ் கமலாதேவி இவர்தான்.
ஜமீன்தார் ஆஃப் புலியூர்.
இவருடைய பேரு ராமதேவ ஜெயச்சந்திர பூபதி.
ஆமா, எப்படி நீளமா இல்ல கூசொல்லி மாதிரி.
அடடே, ரொம்ப காமெடியா போக போக பாருங்க.
ஆமா, மயங்கி விழுந்துருங்க அப்படியே.
என்ன
ஆமா, சிரிச்சு சிரிச்சு சிரிச்சு
இவர் உன்னை பாக்கணுங்கிறதுக்காகத்தான் புலியூர்ல இருந்து.
பாஞ்சு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை போல ஒரு ரசிகர்கிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சது என்னுடைய பெரிய அதிர்ஷ்டம்.
ஆஹா, எனக்கு கூட அதிர்ஷ்டம் தான். ஆமா,
இந்த ஏழையின் வீட்டுக்கு நீங்க தயவு செய்து விஜயம் செய்யணும்.
கட்டாயம். நீங்க கூப்பிடலைனாலும் நான் கண்டிப்பா வருவேன்.
இத பாருங்க.